ஆஹா, ஹரீஸ் வரான், அவன்கிட்ட சொல்லலாம், அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஹரீஸ், ஹரீஸ்.
இந்தா வரேங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, எதுக்கு அத்தை கூப்பிட்டீங்க?
ஹரீஸ், உனக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லி தான் உன்னை கூப்பிட்டேன். நான் சொல்கிற விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது ஹரீஸு.
ஏன் அத்தை, இது வரைக்கும் யாருக்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கணும் நீங்க சொன்னது? சொல்லுங்க. நீங்க லூசுத்தனமா பண்ணா மட்டும்தான் எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். நீங்க இவ்வளவு சீரியஸா இருக்கும்போது நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அத்தை, சொல்லுங்க.
ஹரீஸ், அது ஒன்றும் இல்லை ஹரீஸு. மல்லிகாத்த இருக்கிறாங்கல்ல, அவங்க பையன் பஞ்சு இருக்கிறான்ல, அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணுக்கு பார்த்துக்கோ அப்பா அம்மா யாரும் இல்லையா. அதனால் அந்த பொண்ணு நான் செத்துறேன்னு சொல்லியே அது முடிவு பண்ணிருச்சு. அதனால் என்னால் தாங்க முடியல. அதனால தான் சரி அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நீ எப்படியாச்சும் அவன் பஞ்சை மட்டும் நாளைக்கு கோயிலுக்கு மட்டும் கூப்பிட்டு வந்துரு ஹரீஸு. ஷாக்கெல்லாம் ஆகாது ஹரீஸு, நானும் அப்படி தான் ஷாக் ஆனேன்.
என்ன அத்தை, இந்த புத்துலயும் இந்த பாம்பு இருக்குதானே என்னால நம்ப முடியலையே. ஓகே அத்தை, நான் எப்படியாவது நாளைக்கு கூப்பிட்டு வந்துடுறேன் அத்தை, என்ன நம்புங்க. ஓகேவா? இப்போ நான் கிளம்பட்டுமா?
இதுக்கு தான் ஹரீஸ் வேணுன்றது. ஓகே ஹரீஸ், பாய், நான் வீட்டுக்கு போகிறேன்.
அத்தை, ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் அத்தை, என் ஃப்ரெண்டுங்க கிட்ட மட்டும் சொல்லிக்கிறேன் அத்தை. ஏன்னா நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்ல அத்தை.
சரி சரி, கூப்பிட்டுக்கோ, அவங்கக்கிட்டையும் சொல்லிடுறேன்னா ஹரீஸு. சரி, நான் கிளம்புறேன், எங்கள் மாமியா வேறு உக்காந்துட்டு இருந்தா வீட்டில், நான் போயிட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம கலர் மண்டையனுக்கு ஒரு போனை போடுவோம்.
சொல்கிறேன் மச்சான்.
இனி எத்தனை தடவை சொல்லினுக்கிறது என்னை மச்சான்னு கூப்பிடாதன்னு சொல்லி? நீ மச்சான்னு கூப்பிட்டாலே அப்படியே உன் மூஞ்சில ஒரு பச்சான்னு கொடுக்கலாம் மாதிரி இருக்குது எனக்கு ஒரு எண்ணம்.
சரி சரி, கோவப்படாதடா. சரி, என்ன விஷயம் சொல்லு.
சரி, நீங்களாம் எங்க இருக்கிறீங்க? எங்க போயிட்டாங்க அவங்க? ரெண்டு பேரும் இருக்கிறாங்களா இல்லையா?
நாங்கள் மூணு பேரும் ஒரு தாவல தான் இருக்கிறோம். நீ எங்க இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லடா, ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரகசியமா ஒண்ணு பேசணும். அதனால தான் கேக்குறேன் நீங்க எங்க இருக்கிறீங்கன்ட்டு. இல்ல நீங்க வரீங்களா இல்ல நான் வரட்டுமான்னு சொல்லு கொஞ்சம் சீக்கிரமா.
ப்ளீஸ், நாம எப்பயுமே உட்காருவோம்ல, தெருவோரம் தான் உக்காந்துக்கிறோம். அதனால ரொம்ப பர்சனல்னா நீ ஏதாவது ஒரு இடத்த சொல்லு.
சரி, அப்ப இடத்த சொல்றேன், வந்து சேர்ந்துருங்க. என்ன என்ன வேண்டாம் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு கிடக்குறான்? இது பர்சனல்னு சொன்ன மாதிரி காது கேட்டுச்சு.
கேட்டுச்சுல்ல, மூடு செத்த. அவன் மெசேஜ் அனுப்புவான், போவோம்.